bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். இந்த 2025ல் ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்கான வருட பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு இந்த 2022ஆம் வருடத்திற்கான ஆண்டு பலன் பார்க்கலாங்க. சிம்ம ராசி, ராசி அதிபதி இந்த வருட ஆரம்பத்தில் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. சரிங்களா? 5ஆம் இடம் தான் பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானம், 5ஆம் இடம். அப்புறம் தை மாத பிறப்பு, தை மாதத்திற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துக்கு போயிடுவார். வேலை வாய்ப்பை தேடி போக போகின்றீர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு இல்லாமல் சுற்றிட்டு இருந்தீங்க இல்லையா? வேலை வாய்ப்பை தேடி செல்ல போகின்றீர்கள். அதே டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எதிர்பாராத கண்களுக்கு தெரியாத எதிரிகளும் உங்களை நோக்கி வரப்போகின்றார்கள். அதனால ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க சிம்ம ராசிக்காரங்க. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அப்போ சனி பகவான் வந்து 7ஆம் இடம் சஞ்சாரம் பண்ணுறதுனால இருக்கிற இடத்தை ரொம்ப அற்புதமாக ஆக்குவார். அவருடைய 3ஆம் பார்வை பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்துல பதிகிறதுனால நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள்ல சின்ன சின்ன குறைபாடுகள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். இந்த டயத்தில் வந்து திருமண வாய்ப்புகள் முடிஞ்சிடுமா அப்படிலாம் பார்ப்போம் இல்லைங்களா? திருமண வாய் ஏற்பாடு எல்லாம் பண்ணுவோம். கடைசி டயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஐயா, அப்புறம் பார்த்துக்கலாம், கொஞ்சம் நாட்கள் ஆகட்டும் சொல்லியிருக்காங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு வீட்டுக்காரங்களோ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களோ சொல்லுவாங்க. இது மாதிரி சுபகாரியங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? இது எல்லாமே சின்ன தடைகள் வந்து நிற்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கார் வாங்குறதுக்கு எல்லாம் புக் பண்ணிட்டோம், எல்லாமே முடிச்சிட்டோம், ஓகேங்களா சார், உங்களுடைய செக்கில் வந்து ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது சார், அதனால வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார், நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படி கடைசி டயத்தில் நம்ம டெலிவரி எடுக்க போகிறதுக்கு ஒரு 2 நாள் இருக்கிறப்போ அந்த டயத்தில் சொல்லுவாங்க. இப்போ இப்படி சுபகாரியங்கள்லாம் விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? இங்கே தான் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய 3ஆம் பார்வை வந்து அதாவது பாக்கியஸ்தானத்தில் பதிகிறதுனால இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். உங்களுடைய தந்தையிடம், ஓகேங்களா, அவங்கக்கிட்ட எதிர்பார்க்குற சில விஷயங்கள் வந்து குறைபாடுகள் இருக்கும். இது எல்லாத்தையும் வந்து ஏற்றுக்கோங்க, மனசார ஏற்றுக்கோங்க. எதுக்காக நாம் ஜோதிடம் பார்க்குறோம் அப்படின்னா இதில் இதேமாரி அதை ப்ளஸ் மைனஸ் எல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போது இப்படி தான் இருக்கும். அந்த இண்டிகேஷன் காட்டிடுறோம் நாங்கள். அந்த இண்டிகேஷன் படி வந்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஆனந்தமாக லைஃப்பை என்ஜாய் பண்ணலாங்க. சனி பகவானுடைய 7ஆம் பார்வை 3ஆம் இடத்திலிருந்து அவருடைய 7ஆம் பார்வை உங்களுடைய ராசி மீது பதியுது. இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரொம்ப சோம்பல்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த சோம்பலை தூக்கி போட்டுட்டு சுறுசுறுப்பாக வேலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை ஜெயிக்கிறதுக்கு வந்து இந்த உலகத்தில் ஆளே கிடையாதுங்க. சரிங்களா? சோம்பலை மட்டும் கொஞ்சம் தூக்கி போட்டுருங்க.
இந்த வருடத்தில் 2025 வருடத்தில் ஏப்ரல் மாதத்தில் வந்து ராகு கேது பெயர்ச்சி நடக்குதுங்க. ராகு பகவான் 8ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு. 8ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாக போகின்றார். கேது பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டவர் உங்களுடைய ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். அப்போ கேதுங்கிறவர் பார்த்தீங்கன்னா ஞானகாரகன். உங்களுடைய செயல்பாடுகளில் வந்து இதுக்கப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்னா, சின்ன சின்ன ஒரு ஒரு எந்த விஷயமா இருந்தாலும் சரி ரொம்ப யோசிப்பீங்க. ரொம்ப யோசிச்சு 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 வந்து அதேமாரி வந்து நீங்கள் பேசுகிறதே கூட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நுணுக்கமாக ரொம்ப கம்மியாக அந்த லெவலில் பேசுவீங்க. சரிங்களா? ஆனால் 7ஆம் இடத்துல வந்து ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்ததுனால உங்களுடைய தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும். எதிர்பாராத இடத்திலிருந்து நட்பு உங்களுடைய கரங்களை உங்களுக்கு வந்து பக்கபலமாக வந்து நிற்கும். எதிர்பாராத இடத்திலிருந்து நட்பு கரம் உங்களை தேடி வரும். தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும். கூட்டு தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். எதிர்பாராத நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாம் உங்களை தேடி வரும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு வாய்ப்புகள், வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் எல்லாமே உங்களை தேடி வரும். வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயம் வச்சுக்கோங்களேன், வெளிநாட்டுக்கு போய் பேசிட்டு வருவீங்க, ரொம்ப அற்புதம் பேசிட்டு வருவீங்க. சரிங்களா? அப்போ இது மாதிரியான வாய்ப்புகள் எல்லாமே தேடி வரும். இப்போ உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்திற்கும் 8ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல வக்ரகதியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த வருட ஆரம்பத்துல தை மாதம் 22ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகின்றார். மிக மிக சிறப்பு. தொழிலில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க இல்லைங்களா, தொழில வாடிக்கையாளர்கள் வருவாங்க அப்படின்ட்டு அவங்க வரமாட்டாங்க. ஓகேங்களா? வராமல் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு 100 பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்துருப்பீங்க, 5 பேர் வருவாங்க, இல்லை 10 பேர் வருவாங்க. இதேமாரி நம்ம ஒரு கடை வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய லெவலில் பிஸ்னஸ் போயிட்டே இருந்தது, இப்போ நல்லா போயிட்டே இருந்தது, அது என்னன்னு தெரியல, இப்போ வந்து இப்போ இதுமாரி ஆகிட்டு இருக்கு அப்படின்ட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பீங்க. ஏன்னா தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல குரு பகவான் வக்ரகதியில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அப்போ வாடிக்கையாளர்கள் மூலமாக வரக்கூடிய வருமானம் வந்து இந்த டயத்தில் உங்களுக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு குறையும். தை மாதம் 22ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகின்றார். தொழிலில் ஏற்றங்கள், தொழிலில் மாற்றங்கள், தொழிலில் பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர்கள் வந்து குவிவாங்க, லாபங்கள் அதிகரிக்கும் சிம்ம ராசிக்கு. உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்திலிருந்து அவருடைய 5ஆம் பார்வை 2ஆம் இடத்துல பதிய போகுதுங்க. மிக மிக சிறப்பு. வருமானம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய சிறப்பான பேச்சுக்கள் மூலமாக, அற்புதமான செயல்பாடுகள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. குடும்பத்திற்கு பொன் பொருள் சேர்க்கைகள் எல்லாமே வரப்போகுது. ஓகேங்களா? வாக்கு, உங்களுடைய பேச்சு வந்து அவ்வளோ இனிமையாக இருக்கும், தெய்வீகமாக இருக்கும். அவருடைய குரு பகவானுடைய 7ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல பதிய போகுது. வண்டி வாகன சேர்க்கைகள் உண்டு. இப்போ புக் பண்ணி வச்சிருங்க, வண்டி வாகன சேர்க்கையெல்லாம் வரப்போகுது, புக் பண்ணி வைங்க, தாராளம் புக் பண்ணி வைக்கலாம். ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டு.
ஒரு வீடு வாங்கணும் ரொம்ப நாளாக வந்து எதிர்பார்த்துட்டீங்களா, தாராளமாக இந்த டயத்தில் வாங்கலாம். எப்போ? தை மாதம் 22ஆம் தேதிக்கு பிறகு சிம்ம ராசிக்கு மிக மிக சிறப்பான காலகட்டங்களை வந்து மாறப்போகுது, நல்லபடியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து மே மாதத்திற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்திலிருந்து லாபஸ்தானமான 11ஆம் இடத்திற்கு பயிற்சியாகின்றார். அந்த லாபத்தில் சின்ன குறைபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அங்கிருந்து அவருடைய 7ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்துல பதிய போது பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நன்மைகள், குழந்தைகளுடைய படிப்பில் சிறப்பு, ரொம்ப அற்புதமாக படிப்பாங்க. ஓகேங்களா? உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே தீரப்போகுது. எப்போ? மே மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்ல சிறப்பாக நடக்கும் எல்லாமே. குரு பகவானுடைய 9ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல பதிய போகுதுங்க. நண்பர்கள் மூலமாக ஏற்பட்ட சங்கடங்கள், பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது. நண்பர்களிடம் வந்து நல்ல சுமூகமாக பழகுங்க. கூட்டு தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும், லாபங்கள் அதிகரிக்கும். ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி வெளிநாட்டு தொடர்புகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. இருந்தாலுமே உங்களுடைய ராசியில கேது பகவான் சஞ்சாரம் பண்ண போறாரு. இந்த ஒரு ராகுகேது பயிற்சிக்கு அப்புறம் எப்போ? ஏப்ரல் மாத இறுதியில் ராகுகேது பயிற்சி நடக்க போகுது. அப்போ ஏப்ரல் மாத இறுதிக்கு அப்புறம் வந்து ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. சரிங்களா? நீங்கள் ஏதாவது வந்து ஒரு முடிவுகள் எடுப்பீங்க, அந்த முடிவுகள் எடுக்கிறதுலேருந்து ரொம்ப குழப்பம் வந்துடும். சரிங்களா? அப்போ சிம்மராசிக்காரங்க விநாயகர் பெருமான் வழிபாடு பண்ணுங்க. விநாயகர் பெருமாள் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா அந்த குழப்பங்கள் எல்லாமே தீர்ந்து ரொம்ப அற்புதமான தீர்வுகள் எல்லாமே விநாயகர் பெருமான் உங்களுடைய கைகளுக்கு கொண்டு வந்து கொடுப்பார், உங்களுடைய புத்திக்கு சொல்லுவார். அப்போ மிக மிக சிறப்பு, தொழில முன்னேற்றங்கள் ஏற்படும். இதுவரைக்கும் சிம்மராசிக்கான 2025 வருடத்திற்கான ஆண்டு பலன் பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம்.